Hi guys, welcome back to my channel. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தண்டுக்கீரை செடி தான் விதைக்கு விட்டுருந்தேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நல்லா சூப்பராக விதெல்லாம் வந்து நல்லா வந்துருச்சு. இப்போது கரெக்டான பதத்துக்கு தான் இருக்குது. கொஞ்சம் விதை எடுத்து நல்லா பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ விதை கொட்டுது. அப்போது இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டான பதத்தில் தான் இருக்குது. நான் அது ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எனக்கு இந்த பெரிய தண்டு கீரை ரொம்பவே பிடிக்கும். அது இலையும் யூஸ் பண்ணிக்கலாம், தண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்டு வந்து இந்த கருவாட்டு குழம்பு, அப்புறமா காராமணி போட்டு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டா சூப்பராகவே இருக்கும். நான் அதுக்காகவே இது ஒன்று வந்து நான் விதைக்கு விட்டு வச்சுருந்தேன். எனக்கு இந்த பெரிய தண்டுக்கீரையுடைய விதை வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல. அதனால் அது விதை நம்மளே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஒரு செடி விட்டு வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக கிடச்சிடுச்சு எனக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் அந்த பெரிய தண்டுக்கீரை ரொம்ப பிடிக்கும், அந்த தண்டு சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் யாராச்சும் அரக்கோணத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் யாருக்காச்சும் இந்த விதை வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.